வணக்கம் and welcome to Meenu samayal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கோஸ் pakkoda, முட்டைக்கோஸ் pakkoda. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முட்டைக்கோஸ் இந்த மாதிரி நீட்டு வாக்கில் நறுக்கி வச்சுக்கிட்டோம். நல்லா பெருசாகவே நறுக்கி இருக்கிறோம். இது கூட வந்து ஒரு கப் அளவு கடலை மாவு, ஒரு கப் அளவு மைதா மாவு சேர்த்துருக்குறோம். எல்லோரும் பச்சரிசி மாவு சேர்ப்பாங்க, அதுக்கு பதிலாக மைதா மாவு சேர்த்தா நல்லா கிறிஸ்பினஸ் கொடுக்கும். அதுக்காக நம்ம வந்து மைதா மாவு சேர்த்துருக்குறோம். இப்போ வந்து இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவு கரம் மசால் தூள், கொஞ்சம் சிறிதளவு உப்பை மட்டும் போட்டுட்டு இந்த முட்டைக்கோசு இந்த கடல மாவு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிடலாம். நல்லா இந்த பாருங்கள், தண்ணி எதுவும் ஊற்றாமல் நல்லா ஃபஸ்ட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சிட்டோம். இதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு அரை டம்ளர் அளவு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டோம். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு விறுவிறுன்னு எடுத்து நம்ம முட்டைக்கோஸ் பக்கோடாவை எடுத்து எண்ணெயில் போட்டுட்டு பொரித்து எடுத்துட்டோன்னா நம்மளோட pakkoda நல்லா கிறிஸ்பியாக அண்ட் டேஸ்டியாக ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏதாவது நமக்கு டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணுன்னு நினச்சோம் அப்படின்னா உடனே செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா இருக்குது. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ண பாருங்கள். Thank you.